வணக்கம், I am Saravanan. So இந்த வீடியோவில் இன்னைக்கு குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு, இல்லை படிக்கிற பசங்களுக்கு முக்கியமாக என்ன தேவை? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கிற ஒரு ஆசை, எங்கள் பசங்க நல்லா இருக்கணும், ஃப்யூச்சரில் நல்லா பணம் சம்பாதிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கையில் மேலே மேலே வளரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. பசங்களுக்கும் அதே ஆசை தான் இருக்குது. நிறைய பணம் சம்பாதிக்கணும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிற ஆசை பசங்களுக்கும் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, பெற்றோர்கள் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா நல்லா படிப்பா, நல்லா வேலை செய்யணும், சீக்கிரம் ஏந்திரிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். பசங்களுக்கு சுதந்திரம் போயிடுச்சு. அதான் பிரச்சனை இன்னைக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னாக்கா சுதந்திரமா இருக்கணும். சுதந்திரமும் வேணும், நல்ல வெற்றியும் வேணும், சந்தோஷம் வேணும், நிறைய பணமும் வேணும். இதுதான் பசங்களுக்கு. அவங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டு நாளைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு பதிலாக இன்னைக்கே நான் சந்தோஷமா இருந்துடுறேனே, அது நம்பர் ஒன். இன்னொன்று, கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு தெரியும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றோம், நான் பார்த்துக்கிறேன். இப்போ ஏழாவது எட்டாவது படிக்கிற பசங்களே அப்பா அம்மா போய் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணாங்க, நான் பார்த்துக்கிறேன் போ, நான்லாம் எந்திரிக்க முடியாது, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் பார்த்துட்டு உடனே பொண்ணு. சரி, நீ பிரச்சனை என்னன்னா பெற்றோர்களுக்கு பசங்க அடங்குவதில்லைங்கிறது பெற்றோருடைய ஆதங்கம். பசங்களை கேட்டோம் அப்படின்னா எனக்கு சுதந்திரம் கொடுக்கறது கிடையாது, அப்பா அம்மாவுக்கு ஒன்றும் தெரியல, அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் இதை செய் அதை செய்யுங்கிறாங்க, எனக்கு வேணாம்னா ஃப்ரீயாக இருக்கணும். ஸோ பெற்றோர்கள் ஃப்யூச்சரில் நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா இன்னைக்கு காம்ப்ரமைஸ் பண்ணணும். பசங்க நான் இன்னைக்கு ஃப்ரீடமாக இருக்கணும், ஃப்யூச்சர்லேயும் நல்லா இருக்கணும். இப்போ ரெண்டையும் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இருவருக்கும் வேண்டியது நல்ல சுதந்திரம், வெற்றி, ஒரு நல்ல உன்னதமான ஒரு வாழ்க்கை. இதுதான் தீவிரமான ஒரு ஆசை. இப்போ இதை எப்படி இந்த ரெண்டு நோக்கங்களையும் எப்படி நம்ம ஒன்று ஒன்று சேர்ப்பது, எப்படி ஒரு மாதிரி இந்த ட்ரையாங்குலேட் பண்றதுங்கிறது தான் சேலஞ்ச். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ என் தலைமுறை, அதாவது எனக்கு இப்போ ஐம்பது வயசு ஆகுது, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஜென்ரலி பாப்புலேஷன்ல படித்தவங்க ரொம்ப கம்மி, டாக்டர்ஸ் ரொம்ப கம்மி, இன்ஜினியர்ஸ் ரொம்ப கம்மி, கம்ப்யூட்டர் ப்ரொஃபஷனலாக ஒன்றுமே கிடையாது, காலேஜஸே கம்மி. நீங்களே யோசிச்சு பாருங்க, காலேஜஸே கம்மி அந்த காலத்தில். இன்னைக்கு திரும்பி பார்க்குற இடமெல்லாம் இன்ஜினியரிங் காலேஜ், திரும்பி பார்க்குற இடமெல்லாம் கம்ப்யூட்டர் காலேஜ், எல்லாமே இருக்கு. நினைச்சா நீங்க என்ன கேட்டாக்கா எல்லாரோட ஆஸ்பிரேஷனும் யூஎஸ் போய் படிக்கணும், யூகே போய் படிக்கணும், எல்லாமே இருக்கு. ஸோ அப்படின்னா இந்த படிப்பு அப்படிங்கிறது வந்து தரம் தாழ்ந்துடுச்சு நான் சொல்ல மாட்டேன், it is easily available. Available இருக்கிறதுனால அவங்களுக்குள்ளேயும் ஒரு காம்படிஷன் வந்துடுச்சு. அதனால் அன்னைக்கு அறுபது பர்சன்ட் வாங்குறதுக்கு நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு எல்லாரும் twenty five ninety five ninety seven percent வாங்குறதுக்கு முயற்சிக்கிறாங்க. நிறைய பேர் நைன்டி செவன் ஹண்ட்ரட் பர்சன்டே எடுத்துடுறாங்க. நூறு பர்சன்ட்ல கொஞ்சம் முன்ன பின்ன எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. அதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாப் காலேஜஸ் பார்த்தாக்கா மார்க்கு வந்து ninety seven to hundred percent இருந்தால் உள்ளவா அப்படிங்கிறாங்க சில இடத்துல. அதுவும் இல்லையா, அதுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் கோட்டா இருக்குது, அதுலேயும் you give money and enter. So படிப்புக்கு முக்கியத்துவம் குறைஞ்சிடுச்சா அப்படின்னாக்கா அது ஒரு கமர்ஷியல் ஆகணும்னு குறைஞ்சி போச்சு. That is number one. Number two, முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பத்தொம்போது percent of today's education is obsolete. அப்படின்னா இன்னைக்கு என்ன படிக்கிறோமோ, எங்கே நம்ம செலவு பண்ணி படிக்கிறோமோ, எங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறோமோ, அந்த படிப்பிற்குரிய ஒரு மதிப்பு, அதுக்குரிய ஒரு வேலை வாய்ப்பு, பிஸ்னஸ் க்ரோத் ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சிரும் இன்னும் பத்து வருஷத்துல. ஏன்னா இப்போ சிம்பிள் டாக்டர் எடுத்துக்கிட்டாலே டாக்டர்ஸ் கேட்டால் பயப்படுறாங்க, என் வேலையை நாளைக்கு ரோபோட் வந்து செஞ்சிருமா? இன்ஜினியர்ஸ் கேட்கவே வேணாம், ரோபோட் செஞ்சிரும். கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் ரோபோட் செஞ்சிரும். ஆர்டிஃபிஷியல் கம்ப்யூட்டரே பாதி வேலையை செஞ்சிரும். ஸோ அதை சுற்றி இருக்கிற பல வேலைகள் நாளைக்கு இருக்காது. ஆனாலும் பேரண்ட்ஸ் வந்து ஒரே ஒரு டிகிரி வாங்கிடுப்பா அது போதும், இந்த ஒரு டிகிரி, நான் எதுவும் சொல்ல, ஒரு டிகிரி வாங்கி பாஸ் பண்ணிட்டு ரெகுலராக காலேஜ் போ, அது போதும், பாக்கியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் காசு கொடுத்து எதாவது பண்ணிக்கிறேன், ஆனால் ஒரு டிகிரி. இது பெற்றோர்களுடைய ஆசை. இதனால் பலன் தருமா பலன் தராதா பெற்றோர்களுக்கு தெரியாது. பலன் தரும்னு நினச்சிக்கிறாங்க, அப்படியே தப்பி தவறி பாஸ் பண்ணி வந்துட்டாக்கா வேலை இல்லை, வேலை இல்லை. ஏன்னா இப்போ இண்டஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா எனக்கு வேண்டிய வேலை இல்லைன்னு தான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் சொல்றாங்க. இன்னைக்கு நீ காலேஜ்லாம் படிச்சு வந்துட்ட, ஸோ ஆனால் எனக்கு எந்த இடத்துல தேவையோ, எந்த இடத்துல அந்த அறிவு தேவையோ, அந்த இன்டெலிஜென்ஸ் தேவையோ, அந்த இன்டெலிஜென்ஸ் காலேஜ்லேருந்து வெளில வரலன்றனால இண்டஸ்ட்ரி ரெடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தாக்கா டாப் கம்பெனிஸ் இந்த வேர்ல்டு, இப்போ ஆப்பிள் எடுத்துக்கோங்க, சன் மைக்ரோ சிஸ்டம்ஸ் எடுத்துக்கோங்க, மைக்ரோசாஃப்ட் எடுத்துக்கோங்க, ஐபிஎம் எடுத்துக்கோங்க, அவங்க வந்து டிகிரிக்கு இன்னைக்கு வேல்யூவே கொடுக்கறது கிடையாது. டிகிரிக்கு இன்னைக்கு வேல்யூ கொடுக்கறது கிடையாது. உனக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கா, கரெக்டாக உன்னால் ஃப்ரேம் பண்ண முடியுமா, வந்து வேலை செஞ்சுக்கோ, என்னோட என்ட்ரன்ஸஸை பாஸ் பண்ணால் உனக்கு நான் வேலை, அந்த நிலைக்கு வந்துடுச்சு இன்னைக்கு. ஸோ அப்புறம் படிப்பு எதுக்குன்ற ஒரு கேள்வி வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டாப் பிஸ்னஸ்மேன் எடுத்துக்கோங்க, டாப் பொலிட்டி, இப்போ நம்ம பிரதமரே எடுத்துக்கோங்க, படிக்கல, ஃபார்மல் எஜுகேஷன் கிடையாது. அது மாதிரி நிறைய பிஸ்னஸ் பீப்புள் ஃபார்மல் எஜுகேஷன் கிடையாது. சில பேர் காலேஜ் ட்ராப் அவுட்ஸ் இருக்காங்க, ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸும் இருக்காங்க. அதனால படிப்பே வேண்டாமா அப்படி கிடையாது.
படிப்பு டிகிரி உன்னதமான நிலைக்கு படிப்பு டிகிரி மட்டும் எடுத்துட்டு போகுமா? எடுத்துட்டு போகாதுங்கிறது உண்மை. ஏன்னா படிப்பு டிகிரி இல்லாதவங்க இன்னைக்கு நல்ல நிலையில இருக்காங்க. படிச்சவங்க நிறைய பேர் வேலை இல்லாம டிப்ரெஸ் ஆகி கூட இருக்காங்க. ஆப்போசிட் சைட் பார்த்தீங்கன்னாலும் அப்படிதான். என்னது, படிக்கவே நல்ல டிகிரி வாங்கியிருக்கோம், நல்ல மேல்நிலையில இருக்காங்க, டிகிரி வாங்கியிருக்கோம், கீழே இருக்காங்க. College topper failure in life இருக்கா இல்லையா? இருக்கு. ஸோ படிப்பு வேணுமா டிகிரி வேணுமாங்கிறது ஒரு ஒரு அளவுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வெற்றி, சந்தோஷம், சக்சஸ், வாழ்க்கையில் அக்கம்ப்ளிஷ்மெண்ட் ஆனால் அவங்களுடைய அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டி ஒரு குவாலிட்டி காமனாக இருக்கும். அந்த குவாலிட்டி என்ன கேட்டிங்கன்னா ஒரு விதமான நடுநிலை. நடுநிலை அப்படின்னா என்ன? சுத்தி என்ன சூழல் இருந்தாலும், என்ன மாதிரி ஒரு சூழல் என்னை தாக்கினாலும் என்னால நான் நானாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்போ கீதால எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றது ஸ்தித பிரக்னா அப்படின்னாக்கா அவங்க வர்றது செய்ய தெரியாது, என்ன கிரகிச்சாங்க தெரியாது, சரியா வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க, வேற வேலை பண்ண மாட்டாங்க, கரெக்டா வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸ்தித பிரக்னா அந்த அளவுக்கு நடுநிலையாக ஒரு விதமான கிரகிக்கும் தன்மையுடன் உள்ள ஒரு மனசு, சொன்னதை கேட்கும் உடல், இது ரெண்டும் வேணும். அப்படின்னா டிசிப்ளின். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு ட்ரையாங்கிளே இருக்கு. Good technical qualification, specialised technical education வேணும், அந்த தியரி பார்ட் வேணும். இப்போ வெளியில போய் நல்லா செயல்படணும் அப்படின்னாக்கா குட் டெக்னிக்கல் எஜுகேஷன் தேவை. அடுத்தது ஸ்கில்ஸ், அதை அப்ளை பண்றதுக்கான ஸ்கில்ஸ் தேவை. ஆனா இது ரெண்டையும் பயன்படுத்தி முன்னுக்கு வரணும் அப்படின்னா, டாப்ல வரணும் அப்படின்னா டிசிப்ளின் தேவை. டிசிப்ளின் அப்படின்னா என்ன? கஷ்டமே ஆனாலும் அதை செய்து முடிக்கிற ஒரு மனதிடம். அந்த மாதிரி ஒரு திடமான மனசு எப்போ வரும்? ஃப்ரீயா இருக்கிற மனசுக்கு தான் வரும். So how can I develop freedom with responsibility in my children அப்படின்னா பசங்களுக்கு சுதந்திரம், பொறுப்புணர்வு ரெண்டும் ஒருங்கிணைந்து இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பெற்றோர்கள் யோசிக்கணும். ஏன்னா இது செய் இது செய்யாத அப்படின்னு நீங்களே டைரக்ஷன் கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல அவங்க கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்கு, கரெக்டா? சரி நீ என்ன வேணா பண்ணிக்க பாப்போ அப்படின்ட்டா இர்ரெஸ்பான்சிபிள் ஆயிடுறாங்க. Behaviour becomes very irresponsible. That's are the challenges. இது ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்றதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். That is number one. Number two, அந்த இங்கிலீஷில் அந்த ஒரு டேர்ம் இருக்கு, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா உணர்வுகளை அறிந்து செயல்படும் தன்மை. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, வெளி சூழல், அதாவது உலகம் மாறிக்கொண்டே இருக்கு, நம்ம எதிர்பார்க்காத அளவு மாறிட்டு இருக்கு, எதிர்பார்க்காத அளவு மாறிட்டு இருக்கு. சுற்றுப்புற சூழலா இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், எக்கனாமிக் ஃபேக்டர்ஸா இருக்கட்டும், மேபி இப்போ நம்ம நாடு இப்போ உலக போர் வேற வருதுங்கிறாங்க, வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சுற்றுச்சூழல் மாறிக்கொண்டே இருக்கு. எந்த மாதிரி ஒரு சூழல் வந்தாலும் என்னை பாதுகாத்து கொள்ளும் ஒரு திறன், எந்த ஒரு சூழலிலும் என்னை விருத்தி அடைய வைத்துக் கொள்ள ஒரு திறன் எனக்கு வேணும். அப்படின்னா அதுக்கு இன்னொரு டேர்ம் இருக்கு, that is called emotional intelligence. Emotional intelligence அப்படின்னா முதல்ல எனக்கு எந்த சூழலிலும் நான் அடைய வேண்டிய நோக்கம் எனக்கு தெரியணும். ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன்னா நோக்கம் என்ன அப்படின்னு முதல்ல தெரியணும். நம்பர் டூ, அந்த நோக்கத்தை செயல்படுத்துவதற்கான அந்த ஸ்கில்ஸ் என்கிட்ட இருக்கணும், திறமை, அதுக்குரிய நாலேஜ் இருக்கணும். இது ரெண்டும் இருக்கு. ஆனா சூழல் எனக்கு எதிராக இருக்கு. அங்கதான் நல்லா படிக்கிறவங்க they flip தேர். எனக்கு எல்லாம் தெரியும், ஆனா யாரும் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க, கோவப்பட்டு வெளில வந்துருவாங்க. ஒன்றும் தெரியாதவங்க நான் வந்து ஃபுல்லாக தைரியமாக பேசுறேன் தைரியமாக பேசுறேன் உள்ளே போய் ரெண்டு தடவை மூக்குடைப்பட்டு வந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நாலேஜ் இல்லை. ஸோ இது ரெண்டும் இருந்தது அப்படின்னா எனக்கு சூழல் இப்படி இருக்குன்னு உணரும் ஒரு தன்மை, அந்த சூழலை உணர்வதால் எனக்குள் ஏற்படும் அந்த ஒரு மாற்றம், என்னுடைய நோக்கம், இது மூணையும் அறிந்து திருப்பி நடுநிலைக்கும் வரும் ஒரு தன்மை, இது ரொம்ப முக்கியம். That is what we call as emotional intelligence. Emotional awareness அப்படின்னா எனக்கு என்ன உணர்வு வருதுங்கிற தெரிந்து கொள்கிற ஒரு மன தன்மை, ஒரு மனபலம். என்ன உணர்வு வருது நம்பர் ஒன், என்ன எண்ணம் வருது நம்பர் டூ, இந்த உணர்வு இந்த எண்ணம் என்னுடைய நோக்கத்தை அடைவதற்கு பயன்படுமா? பயன்பட்டால் அந்த உணர்வையும் எண்ணத்தையும் பயன்படுத்திக்கணும். இல்லை அப்படின்னா அந்த உணர்வை எண்ணத்தையும் மாற்றும் ஒரு திறன், அதை கொண்டு வந்துட்டு அப்புறம் செயல்படும் தன்மை. இந்த தன்மை வரணும் அப்படின்னா தமிழ்ல நடுநிலை அப்படிங்கிறோம், இங்கிலீஷ்ல மைண்ட்ஃபுல்னஸ் அப்படிங்கிறாங்க, கீதையில ஸ்தித பிரக்னா அப்படிங்கிறாங்க. அப்படின்னாக்கா என்ன மாதிரி சூழல் நீங்க எப்படி எப்படி சூழல் உங்களை அசைத்தாலும் அச மரம் மாதிரி காத்து அடிச்சுக்கிட்டே இருக்கும், வெளில போவோம், இப்படி கடைசியில நேரா நிற்கும். அதே மாதிரி ஒரு மனசு. ஆனா காத்துக்கு ஒரு ஆட மாட்டேன் அப்படின்னா உடஞ்சிரும். ஸோ காற்றோட போய் கொஞ்சம் சாஞ்சிட்டு அப்புறம் திருப்பி சாஞ்சிட்டு அப்புறம் திருப்பி, அதே மாதிரி சூழலோட ஒருங்கிணைந்துட்டு வெளியே வரணும். இந்த ஒரு தன்மை இந்த ஒரு தன்மை இருந்தால் எந்த ஒரு சூழலிலும் சக்சஸ், ஹாப்பினஸ் வரும். இந்த ஒரு தன்மையை சிறு வயதிலிருந்தே ஒரு பயிற்சியின் மூலம் அவங்களுக்கு கொடுக்கணும்.
பிள்ளைகளுக்கு அந்த ஒரு தன்மை வரணும் அப்படின்னாக்கா பெற்றோர்களுக்கும் இந்த ஒரு தன்மை வேணும். அது வந்துடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பசங்க அப்பா அம்மா சும்மா பார்த்தே தெரிஞ்சுப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் வேணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நடுநிலைத்தன்மை, ஸ்திரத்தன்மை, சுகமாக இருக்கும் தன்மை, அதே சமயம் நோக்கத்தை நோக்கி செல்லும் தன்மை, அந்த ஒரு ஃபோக்கஸ், அந்த ஒரு discipline. These are the things that will help you to succeed. Thank you.